Hello friends, welcome to Meera Mind Voice. Day 34, Saturday in Bigg Boss house. இந்த வீடியோவை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு லாஸ்ட் வீக்கு செம்ம ரோஸ்ட் இருந்ததுங்க. ஆனால் இந்த வாரம் ஆக்சுவலாக சாட்டர்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நிகழ்வுகள்னு ஒன்று காமிக்கவே இல்லை. அதே மாதிரி நமக்கு 24 ஹவர்ஸில் வந்து சண்டே மட்டும்தான் ரிப்பீட் டெலிகாஸ்ட் இருக்கும், ஹோல் வீக் நடந்தது. ஆனால் இந்த முறை வேறு ஏதோ காரணங்களால் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, மலையாளம் பிக் பாஸினுடைய ஃபைனல்ஸுங்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கே இந்த சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோடை ஷூட் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு சாட்டர்டேயும் சரி சண்டேயும் சரி 24 ஹவர்ஸில் ரிப்பீட் டெலிகாஸ்ட் மட்டும்தான் வருது. ஸோ ப்ரமோ கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமே வந்துருச்சு இந்த தடவை. Because சீக்கிரமாக எடுத்துட்டதுனால இதையும் போட்டாங்க, ப்ரமோவையும் போட்டுட்டாங்க. பெருசாக ஒன்றும் எதிர்பார்ப்பு இல்லை. விஜய் சேதுபதி வரும்போதே ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்தார். இன்றைக்கி சாண்ட்ராவை பற்றி சொல்லி நல்லா இது பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது என்ன காரணம்னு தெரில, சாண்ட்ராவினுடைய டாஸ்க்கை பற்றி பேசவே இல்லை. மேபி நாளைக்கு பேசலாம். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன நடக்குது பார்ப்போம். ஃபைன், இன்னி நிகழ்வுகளுக்கு போகலாம். வந்த உடனேவே இன்றைக்கி பண்ணினது ரெண்டு தாங்க. ஒன்று பிரவீன் கமருதீன் அண்டு பிரஜீன் பண்ணின ஒரு ப்ராங்கை பற்றி பேசினது. ரெண்டாவது வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் எப்படி இருந்தாங்கன்னு பேசினது. ஆக்சுவலாக வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் எப்படி இருந்தாங்கன்னு பேசினதை வந்த உடனேவே ஒரு டாஸ்காக கொடுத்து பண்ணி முடிச்சிட்டாங்க. உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியாலேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் எதுக்கு திரும்ப ரிப்பீட் பண்ணாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இந்த ப்ராங்கை, இது ப்ராங்குப்பா முடிச்சிட்டிங்களா ஓகே அப்படின்னு முடிச்சிருக்கலாம். ஆனால் இது ரெண்டுத்தை மட்டுமே வச்சு இன்றைக்கி எபிசோடையே முடித்தது நைஸ். ஓகே. இதில் பார்த்தோன்னாக்க சாண்ட்ரா வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, வினோத் வந்து நிறைய சொல்லியிருக்கேன் சார் இவன்கிட்ட கண்ட்ரோல் பண்ணுன்னுட்டு, எங்கேயாவது இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோன்னு பயந்தேன்னு கமருதீனை பற்றி மட்டுமே பேச, ஸ்டில் நீங்கள் இந்த மனப்பான்மையில் தோழைமை மனப்பான்மையில் மட்டுமே இருக்கீங்க, 3 பேரையும் சொல்லுங்கங்கிற மாதிரி எடுத்து சொன்னார் வினோத்துக்கு. அடுத்தது ஒத்தரை மட்டும் தனியாக ட்ரீட் பண்ணிட்டா எப்படி இருக்கும், அது தப்பு அப்படின்ட்டு. அடுத்தது கனிக்கிட்ட எப்படி இருந்தீங்கன்னு பயமாக இருந்தது சார், கமரு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல. ஆனால் இதனால பெருசாக யாருக்கும் இது இல்லை. Because வேணாலாம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க சீரியஸாகவே. அதனால் இதை யாருமே அதுக்கப்புறமா நடந்த அந்த ஹோட்டல் டாஸ்கில் நடந்த நிகழ்வுகள்னால இதை பாதி பேர் வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துட்டு அப்படியே கடந்து போயிட்டாங்க. திவாகர் வந்து கமருவை கண்ட்ரோல் பண்ண போனால் அவரை சுற்றி பொண்ணுங்களாக இருந்தாங்க சார், ஒன்றுமே பண்ண முடியல. எந்த இடத்துல என்ன ஸ்கோர் பண்ண நினைக்கிறீங்க திவாகர் அப்படின்னு இருந்தது. உடனே பாரு, நான் பார்க்கவே இல்லை சார்னோடனே, பார்த்தீங்களா இவங்க பார்க்காம நடந்துட்டாங்கன்னு இவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்குது அப்படின்னுட்டு, நம்ம இல்லாமல் இந்த வீட்டில் அமைதி கெடுதே அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் மேடம் அப்படின்னுட்டு சொல்லுங்க அப்படின்னுட்டு, இவங்க சொல்கிறதுலையே ஒரு ஏக்கம் தெரியுதா அப்படின்லாம் பயங்கரமாக அவங்களை கிண்டல் பண்ணார். திவ்யா எழுந்தோடனே டபுள் the claps தான் பாரு. ஸோ பேச்சுவார்த்தையே வைக்க மாட்டேங்கிறாங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் முதல்லயே பேசினேன் அப்படின்னாங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணினீங்கன்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்க, என்னோட ரியாக்ஷனை நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாரு. இவர் சொல்லிடுவாருன்னு நினச்சாங்க, ஆனால் இவங்ககிட்டயே அதை விட்டுட்டு போன உடனே இது ப்ராங்க்கு அப்படின்னு சொல்ல வினோத் எழுந்து வந்து சண்டை போடுற மாதிரி நடிக்க அது ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. நான் வந்து வீக் ஆஃப்டர் வீக் ஃபஸ்ட் வீக்லேருந்தே யோசிச்சுட்டு இருந்தேன். அதாவது ப்ராங்க்குன்னா வேற எவ்வளவோ பண்ணலாம், அதுக்காக அடிதடி கூச்சல் குழப்பம் மட்டுமே ப்ராங்க் இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவரும் சொன்னார். நாங்கள் எல்லாரும் நடிகர்கள், ஸோ பேசாமையே இருக்கோம், ஏதாவது பண்ணி ஆக்ட் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணினேன். நடிப்பு திறமையை காட்டுறதுக்கு வேற என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாமே, வாயா வார்த்தையாக சண்டை போட்டிருக்கலாம், கை நீட்டி அடித்து இது மாதிரி பெருசாக ரகலை பண்ணியிருக்க வேண்டாம். திரும்ப வந்து கேட்ட உடனே சபரி கண்டுபிடிச்சிட்டாரு முதல்லையே அப்படின்னு சொன்னாங்க. விக்ரம் வந்து எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது சார்னுட்டு கெமி சொல்கிறாங்க. அது வேலிட் பாயிண்ட். வேற யார் சண்டை போட்டாலும் அதை ப்ராங்க்குன்னு தான் நினைப்போமே தவிர உண்மையாக அதை புலி வருது கதையாக ஆகிடும், நீங்கள் பண்ணினது தப்பு அப்படின்னாரு. பிக் பாஸ் வந்து இதுக்கு உடந்தை கிடையாது, அதனால தான் நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இவர் வந்து டிக்ளேர் பண்ணினார். யார்? விஜய் சேதுபதி. ஸோ விக்ரம் வந்து இவ்வளோ தூரம் கொண்டு போய் இருக்க வேணான்னு சாண்ட்ரா தான் ரொம்ப இது பண்ணாங்க, ஃபீல் பண்ணாங்க, பண்ணியிருக்கக்கூடாது, நான் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன்னுட்டு. அப்போ பிரவீன்ராஜ் சிரிக்க, என்னங்க அவருக்கு எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து இப்படி சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். உடனே வினோத் சார் ஒரு கட்டையை அனுப்புங்க, தலையில் அடிச்சுட்டு நான் ப்ராங்க்குன்னு சொல்கிறேன்னு சொன்ன உடனே வினோத்தை கடுமையாகவே கண்டிச்சார். ஒரு இதுக்கு வந்து இன்னொரு வயலன்ஸ் வந்து இது கிடையாது, தீர்வு கிடையாது, இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வெளில வேற கை தட்டினாங்க. இதெல்லாம் கைத்தட்டி ரசிக்கக்கூடாதுன்னாங்க. கனி வந்து நீங்கள் ரொம்ப சுகர் கோட்டடாக சொல்லாதீங்க, நீங்கள் சுகர் ஃபேக்ட்ரியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் எப்படி உங்களை இங்கே விட்டாங்கன்னொன்னே, போகாதன்னு தான் சொன்னாங்க சார், ஆனால் நான் என்னன்னு டிஸ்கவர் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு உடனே, பழைய கனியை தூக்கி ஓரம் வச்சுட்டு மாறிடுங்க, பாருங்க உங்கள் பக்கத்தில் இந்த பக்கம் பாரு இருக்காங்க, அந்த பக்கம் திவ்யா இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்தில் வச்சுக்கோங்க, உங்களோட சுகர் கோட்டட் அவங்களுக்கு கொஞ்சம் போய் அவங்களோட இது உங்களுக்கு கொஞ்சம் வந்து எல்லாருமே பேலன்ஸ் ஆறீங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார்.
அடுத்தது இதெல்லாம் சொன்னப்போ திவ்யாக்கே கொஞ்சம் என்னடா இது, நம்மளையும் பாரு கூட கம்பேர் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கலாம். சுபிக்ஷா கிட்ட கேட்ட உடனே இது ரசிக்கிற மாதிரி இல்லைன்னொன்னே ஓகே நல்லா யோசிச்சு ரசிக்கிற மாதிரி இந்த வீட்டிலேருந்து வெளில போகிறதுக்குள்ளே ஒரு ப்ராங்க் பண்ணுங்க எனக்காக அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாரு. திவாகர் வந்து இதை பிரேக்கில் வந்து சாண்ட்ராட்ட போய் ரொம்ப ஓவர் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு இவங்களே இதை ப்ராங்க்குன்னு மாற்றிட்டாங்க. அது பிக் பாஸ் டீம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம், இதை விட்டோன்னா இது ரொம்ப பெரிய லெவலில் போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையை பெருசாக்க வேணான்னு இப்படி சொல்லி முடிச்சிட்டாங்கங்கும்போது அப்படியா அப்படின்னு சாண்ட்ரா கேட்க, நீங்கள் அழுதப்பவாது பிரஜின் உண்மையை சொல்லியிருக்க மாட்டாரா, அண்டு கமருதினால நடிக்க முடியாதுங்க இவ்வளோ நாள் அவர் சிரிச்சிருவாருங்கன்னு இதெல்லாம் சொல்ல சாண்ட்ரா நம்ப, இவ்வளோதானா சாண்ட்ரா நீங்கள் திவாகர் சொல்கிறதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்னு நமக்கு தோண ஃபஸ்ட்டு தடவையாக விஜேஎஸ் உள்ளே வந்து இங்கே பேசினதை அட்ரஸ் பண்ணார். திவாகர் கரெக்டாக சொல்லிட்டாரு, நான் தான் மாற்றி விட்டுட்டேன் இவங்க பண்ணின வேலையை. நாங்கள் வந்து வயிற்று பொழப்புக்காக ஒரு ஷோ நடத்திட்டு இருக்கோம், அது ஏதாவது தப்பாக போயிடுச்சுன்னா எல்லாம் கெட்டு போயிடுமே, எப்படி கண்டுபிடிச்சிங்க திவாகர் அப்படின்னுட்டு நாங்கள் ஷோக்காக பண்ணியிருக்கோன்னு பயங்கர ஷோக்காக கண்டுபிடிச்சிட்டார் இவர் அப்படின்னு அவரை பயங்கரமாக கிண்டல் பண்ணினார். ஆனால் அவர் மூஞ்சி மாறுதே தவிர என்னமோ எடுத்துக்கிறார் அவர். திவாகர் எழுந்து பேசுறதுக்கு வரும்போது நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன கருத்து சொல்ல வரீங்கன்னு பண்ணாதீங்க. அப்புறம் நீங்கள் ரீல்ஸ் பண்ணும்போது இந்த சீனை எப்படி யோசித்து அதை எப்படி கன்சீவ் பண்ணி அதை எப்படி எழுதி எப்படி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம நடிக்கும்போது சார் இதுதான் சார் சுச்சுவேஷன், அந்த மூடுக்கு வாங்க நடிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களையும் பண்ண சொல்லிடுவேன்னொன்னே, இல்லை இல்லை சார் வேணாம் சார் வேணாம் சார். அதாவது நீங்கள் நடிக்கிறது ஒரு எமோஷன் இல்லாமல் ஒரு மூடு கொண்டு வராமல் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மனுஷருக்கு புரிஞ்சால் நம்மெல்லாம் ஏன் இப்படி இருக்க போகிறோம்? ஆனால் இவங்க இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன் திவாகர் பண்ணுற ஆக்டை மட்டும் போட்டு போட்டு காமிக்கிறாங்க? நாங்கள் பட்ட துன்பம் நீயும் படுங்கடா அப்படிங்கிற மாதிரியா? அப்படின்னா சேனலே தானே திவாகரை ப்ரமோட் பண்ணுது, பார்வையும் சேனலே தானே ப்ரமோட் பண்ணினுது. பாருவுக்கும் இவர் ஒரு வார்னிங் கொடுக்குற, வார்னிங் இல்லை ஒரு சமிக்கை கொடுக்குறார், என்னமோ கொடுக்குறார், இருங்க பார்ப்போம். அடுத்தது வைல்டு கார்டு என்ட்ரிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு மற்றவங்களுக்கு அவங்க வந்தப்போ ஒன்று சொல்லிட்டு வந்தாங்க, இங்கே வந்து என்ன செஞ்சாங்க, மற்றவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னுட்டு, சபரி உங்களை நம்பி எழுப்பலாமா, ஏன்னா வர வர உங்கள்கிட்டயும் சுகர் கோட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னோடனே, இல்லை சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ப்ளீஸ் பேர் சொல்லி கூப்பிடுங்க, ஆனால் என்னை வந்து அண்ணன்னு கூப்பிடலாம், because I am not a contestant. ஏன்னா எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வீக்கெண்டில் பைசா வாங்கிட்டு இவரும் ஒரு கண்டஸ்டன்ட்டு தான், இவர் வந்து அனலைஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னை மட்டும் நீங்கள் அண்ணன்னு கூப்பிடலாம், ஏன்னா நான் கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்னு அதை இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணினதா தோன்றுறது.
எமோஷ்னலாக அது வந்து உங்களை பிளாக்மெயில் பண்ணும், அண்ணன் அக்கா அப்படின்லாம் பேசிட்டீங்கன்னா ஆட்டத்தை பாதிக்கும். ஸோ எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிடலாம் இல்லையா, யாருக்கும் அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஓகே அப்படின்ட்டாங்க. உடனே திவ்யா பாரு வந்து ஈக்குவலாக கத்துறாங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் விக்ரம் வந்து சொன்னார், பிரஜின், திவ்யா, சாண்ட்ரா இவங்க 3 பேரும் வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்து பாருட்ட மட்டுமே ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய பார்வையில் சொல்கிறாங்க. அடுத்தது பாரு வந்து திவ்யாவை வந்து பாசி மோட்லேயே தான் இருந்தாங்க, எதுவுமே செய்யலைன்னு சொன்னாங்க. வியனா வந்து கொஞ்சாமல இன்னைக்கு பேசினாங்க. அதுதாங்க உலகமாக அதிசயம். கிளியராக தெளிவாக நார்மல் வாய்ஸில் பேசினாங்க. இங்கே வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே கேம் சேஞ்சரா. எஸ், இது கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். என்னதான் சொன்னாலும் சரி, இவங்க வந்து சொன்னதுக்கப்புறம் it become a interesting game, ஒரு கேம் சேஞ்சராக இருந்தது. Because பாரு தன்னோட வால்யூமை குறைச்சிக்கிட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை திவ்யா கிட்ட மட்டும் அவங்களோட விஷயத்தை காமிச்சு திவ்யாவை வந்து மேனேஜர்லேருந்து தூக்கினாங்களே தவிர, நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜராக கண்டினியூ பண்ணணும், இந்த போஸ்ட்டுக்கு இருக்கணும் டாஸ்க்குக்காகன்னுட்டு மற்றவங்க எல்லாரையும் டேமேஜ் பண்ணும்போது தன்னை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாங்க. ஸோ திவ்யா நான் கரெக்டாக சொன்னாங்க, இவங்க வந்து பண்ணினது எல்லாருக்குமே ஐ ஓப்பனராக கேம் சேஞ்சராக இருந்தது. எல்லாரும் வெளியில் வந்து அவங்க அவங்களுடைய டாஸ்க்கை பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சுபிக்ஷா வந்து பிரஜின் சாண்ட்ரா பற்றி சொன்னாங்க. தனித்தனியாக விளையாடணும், ரெண்டு பேருமா சேர்ந்து விளையாடுறாங்க, ஒரு விஷயம் விளையாடினா தவறு இல்லை. அவர் உடனே சொன்னார், ஒரு விஷயம் விளையாடினா தவறு கிடையாது, சேர்ந்து, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு பிரஜின் சாண்ட்ரா கிட்ட, அதாவது உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் பற்றி நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி. துஷார் பேச ஆரம்பிச்சோன்னே பேசாமல் இருந்தார். துஷார் நீங்கள் பேசுகிறத நான் ரசிக்கிறேன் அப்படின்னோடனே அவர் பயந்துட்டார் ஒரு நிமிஷம். இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ பேசியிருக்கீங்களா, இவங்க வந்தது உங்களை நல்லா ஓப்பன் அப் பண்ணியிருக்கு பாருங்க அப்படின்னுட்டு அவர் வந்து திவ்யா வந்து என்னை இதுவே பண்ணலை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டாஸ்க் பண்ணுறாங்க அப்படின்ன உடனே, நீங்கள் யார் கூடயுமே சேர்ந்து டாஸ்க் பண்ணலையா துஷார் அப்படின்னு கேட்டு அவரை கொஞ்சம் தலையில் தட்டிட்டு திவ்யாவை எழுப்பி கேட்டால் திவ்யா வந்து அப்படியே முழிக்கிறாங்க. She was blank. Sir நான் ஜோன் அவுட் ஆயிட்டேன் சார், இது சார் அதுன்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. விஜய் சேதுபதி சார் கேட்கறதுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அதுக்கப்புறம் அவர் நடந்ததை அப்படியே சொல்லலை சார், ஸோ என்ன நடந்தது நான் ரீகலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்களுக்கு வந்து மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னொன்னே, இல்லை சார்னொன்னே, பாரு நீங்கள் சொல்லுங்கள் இவங்களுக்கு மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்துதா இல்லையா அப்படின்னு கேட்க, அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு நிற்கும் போதே இவங்களுக்கு மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுக்கு பாரு சிரிக்க, பாருவை இவங்க மூடிட்டு உட்காரு அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ண எல்லாம் நடந்தது. அடுத்தது திவ்யாவுக்கு நல்லா செம்ம அடி செம்ம ரோஸ்ட் கொடுத்தாரு. அரோரா நீங்கள் ஒரு பிபி கண்டஸ்டன்ட் இருக்காங்க, யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை அரோரா உட்காருங்கன்னு. அவர் எழுந்து, இல்லை சார் நான் சொல்கிறேன்னு. என்ன அரோரா ரொம்ப இதுவாக இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு. பொங்கல் சார்னு. அப்போ அப்படி தான் மந்தமாக இருக்கும், உட்காந்துருங்க அப்புறம் பேசலான்னுட்டு எஃப்ஜே கிட்ட. எஃப்ஜே வந்து நான் இதெல்லாம் பண்ணேன் சார் அதெல்லாம் பண்ணேன் சார்னுட்டு அவர் வந்து இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இவரை திவாகரை வாடா போடான்னு சொன்னீங்களா இல்லை அதுக்கு முன்னாடியான்னு திருப்பி கேட்க, எடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் லைட்டாக கண்ட்ரோல் லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. வார வாரம் உங்ககிட்ட வந்து இதே காரியத்தை பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கா இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணால் நல்லா இருக்காது, சரி உட்காருங்க. எஃப்ஜேக்கு மட்டும் அந்த ஒரு பாரபட்சம் ஏன் வார வாரம் வந்து பண்ணாத பண்ணாதன்னு சொன்னால் மேபி அவருடைய இன்டென்ஷன்ஸ் இந்தவா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா, நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோல் லூஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே என்ன நடந்தது அப்படின்லாம் கேட்டார். அடுத்தது அரோரா கிட்ட, இல்லை அரோரா நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அடுத்தது கனி கிட்ட, பக்கத்துலேயே கமருதீன் கிட்ட, சாரி, அவர் பேச, கமருதீன் கொஞ்சம் போல்டாக பேசுங்க, அது பக்கத்துலேயே பேசி பழகிட்டீங்களான்னு சொல்ல, உடனே நம்ம பாருவுக்கு டைட் க்ளோஸ்அப் வைக்க ஒரு மாதிரி இருந்தது. இவரே அதை என்கரேஜ் பண்ணுறாரா தெரியல. அப்புறம் திவாகர் பேர் வந்தோடனே சாதாரணமாக கேளுங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் அவருக்கு வந்து இல்லை சார் கீழே வந்து ஒரு ரயில் பூச்சி மரவட்டை போயிருக்கு, ரயில் பூச்சி போச்சு அதனால் பயந்துட்டேன்னு சொல்ல, சரி நீங்கள் நகர்ந்து உட்காருங்கன்னொன்னே சபரி வந்து உட்கார்றாரு அந்த இடத்துல. பாருங்கள் வேட்டி கட்டினவர் ரயில் பூச்சி போனாலும் பரவாயில்லன்னு உட்கார்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளு ரயில் பூச்சிக்கு பயந்துட்டாராம். இந்த லட்சணத்தில் இவருக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் வேற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இவர் சொன்னார், கமருதீன் சார் இது வந்து 1:4 மாதிரி பார்க்குறோம் சார், அதாவது இவங்க 4 பேர் வந்தாங்க, இவங்க 16 பேர் இருந்தாங்க, 1:4 ஒருத்தருக்கு 4 பேர் அடிச்சுக்கிற மாதிரி இருக்குன்னு ஒன்று நல்ல ஒரு அப்சர்வேஷன், நல்ல இது இருக்குது அப்படின்னு சொன்னார். அடுத்தது திவ்யாவோட ஆக்டிவிட்டீஸில் இன்னொரு பார்வை பார்த்தேன் சார்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர சிரிப்பு, கிளாப்பு. அப்போ பார்வை இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி எதுவும் சொன்னதே இல்லையே கமருதீன்னு கேட்க, பாரு ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்னு சொல்ல பாருக்கிட்ட, பாரு அது என் வேலை பேசாம இருங்கன்னு சொல்லிட்டு, ஏய் நீங்கள் எல்லாரும் கை தட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பாரு அவங்கவங்க நீங்கள் என்ன வேணாலும் விளையாடிக்கங்க, யார் கூட வேணாலும் விளையாடிக்கங்க, அது உங்களுடைய சொந்த இஷ்டம், ஆனால் என்னோட வேலையில் நீங்கள் தலையிடாதீங்க. அதாவது Paru is also getting bossy அப்படிங்கிற அளவுக்கு அவரை ஒரு தலையில் தட்டி கொஞ்சம் ரூடாகவே தான் சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அரோரா வந்து பிரஜின் சாண்ட்ரா சேர்ந்தே விளையாடுறான்னு எகைன் துஷார் மாதிரியே சொல்ல, நீங்கள் தனியாக தான் விளையாடுறீங்க இல்லை அப்படின்னு அவருக்கு ஒரு ஷொட்டு. அடுத்தது பாருட்ட வந்து, பாரு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அதை திருப்பி சொல்லுங்க அப்படின்னோடனே அவங்க சொன்னாங்க இல்லையா, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் நான் என் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன்னு ஒரு வீர வசனம் பேசினாங்க இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் முழுமையாக வரவேற்கிறேன், மதிக்கிறேன். Because நீங்கள் தான் விளைவுகளை ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்துக்க தெரியும். இது எதுக்காக அவங்களுக்கு சொன்னார்? Because Vijay சேதுபதிக்கே தெரியும், இவங்க முதல்ல திவ்யா சொன்னப்போ ஆமாம் எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாதுன்னு பார்வதி தலையாட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரவசனம் பேசினாங்க. இந்த வீரவசனத்தினுடைய விளைவு இன்னைக்கு எபிசோட் முடிஞ்ச உடனே, அதாவது விஜய் சேதுபதி சார் பை சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா பார்வதி கேமரா முன்னாடி வந்து நின்று, அம்மா என்னை பற்றி பல பேர் பல விதமாக பேசுவாங்க, உனக்கு என்னை நன்னா முழுமையாக தெரியும், யார் எது சொன்னாலும் நான் வர்ற வரைக்கும் அமைதியாக இரு, எதையும் கேட்காத, எதையும் காதில் வாங்காத, ஏதோ நடந்திருக்கு இவங்க வீட்டில் இல்லை வேணாம், இந்த பொண்ணு டேமேஜ் ஆகுது வேண்டான்னு யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் பாருவுக்கு விஜய் சேதுபதி இந்த வார்னிங் கொடுத்து உங்கள் அம்மா கிட்ட பேசுங்கிற மாதிரி. ஏன் இதை வந்து பிக் பாஸே வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூட்டிகிட்டு போய் நமக்கு தெரியாமல் சொல்லியிருக்கலாமே, அல்லது ஷூட்டிங் நிறைய நேரம் நடந்திருக்கும், நமக்கு நிறைய எடிட் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி இதை எடிட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டிருக்கலாமே, எதனால் தெரியல. ஆக்சுவலாக what is the real reason behind this அப்படின்னு தெரியல. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா பிரஜின் கிட்ட தைரியம்ங்கிறது எல்லோருக்குமானது, நீங்கள் போய் நீ பெரிய ஆம்பளையாக இருந்தால், தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வந்து மோது அப்படின்னு சொல்லக்கூடாது. தைரியம் வந்து ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. நீ தைரியமான ஆளாக இருந்தால் எங்கிட்ட வந்து மோதுன்னு சொல்லலாம். அவர் மற்றபடி அமித் சொன்னார், இவர் வந்து இன்டிமிடேட்டிங்காக பேசினாருங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் பற்றி இவர் கேரே பண்ணலை. ஸோ இவங்க 4 பேருக்கும் வீடு எப்படி இருக்குன்னு புரிஞ்சிருக்கும், சேர்ந்து விளையாடுங்க, நல்லா விளையாடுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அது அவ்வளோதான். அடுத்தது பாருவும் கமருதீன்னு பேசிகிட்டு இருக்காங்க. டேய் எல்லாமே ப்ராங்காடா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு கமருதீன். அது வந்து அவங்களுடைய கான்வர்சேஷன் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரொமான்டிக் சீன் எடுக்கிற மாதிரி 2 பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. டேய் இதையெல்லாம் எப்படா ப்ராங்க்குன்னு சொல்ல போகிறேன்னு சொல்ல, ஆஸ் யூஷுவல் கமருதீனுக்கு ஒன்றுமே புரியாமல் போக, நம்மளை பற்றி அப்படின்னு சொல்ல, ஏய் சீ போடின்னு அவர் ஒரு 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 லாங்குவேஜில் சொல்லிட்டு வெளியே வர, ஸோ சேனல் இதை ப்ரமோட் பண்ணுதுன்னு ரெண்டு பேரும் புரிஞ்சிட்டு திரும்ப பண்ணுறாங்களா? அப்போ பாரு கமருதீனை பற்றி கண்ணாப்பின்னான்னு வெளில பேசினதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ கமருதீன் வெளில வந்தால் தான் அவருக்கு தெரியும். அடுத்தது இன்னைக்கு வீட்டுக்கு யார் போகிறாருன்னு பார்ப்போமா, வீட்டுக்கு போகும் ஒருவர் யாருன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேர்ந்து உட்கார சொல்லி ஃபஸ்ட்டு அவங்க அவர் வந்து சேவ் பண்ணது வந்து எஃப்ஜே. அது வந்து திவாகர் வந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவார். ஏய் ஃபஸ்ட்டு எஃப்ஜே, அடுத்தது வினோத், கமருதீன், வியனா, சபரி, விக்ரம், இந்த ஆர்டரில் எல்லாரையும் நகர்ந்துக்க சொல்லிட்டு துஷார் வாங்க அப்படின்ட்டாரு. துஷார் லீவ்ஸ். அரோராக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. துஷார் வெளியில் போனோன்னா அரோரா கமருதீனை கட்டி பிடித்து அழுது சொன்ன வாக்கியம், டேய் நீ போயிடுவேன்னு நினச்சி நான் உண்மையிலேயே கான்சன்ட்ரேட்டடாக இருந்தேன், துஷார் கூட சண்டையெல்லாம் போட்டுட்டேன் அவன் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னா என்ன அர்த்தம்மா? அவன் இருப்பான், அடுத்த வாரம் அவனை பார்த்துக்கலாம், இந்த வாரம் கமருதீன் தான் போயிடுவான், ஸோ அவன்கிட்ட பண்ண வேண்டிய வேலையை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னா தெரியல. அவங்க இந்த மாதிரி அழுது எல்லாம் பண்ண துஷார்கிட்ட விஜய் சேதுபதி சொன்னார், இன்றைக்கி நல்லா ஓப்பன் அப் ஆகி பேசினீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வெளியில் வந்த உடனே எனக்கு ஒரு தடவை உங்களுடைய ஃபுல் கேபாப் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, இதை விட ஆனால் ஆக்சுவலாக லிவிங் ரூமில் நல்லா ஆடினார். மேபி போகிற சோகத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு ஆட்டம் பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு வெளில போயிட்டார். அரோரா தான் நான் போயிருக்கணும் நான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வெளியில் வந்தோடனே அவருடைய இது ப்ளே பண்ணும்போது, கடந்து வந்த பாதை ப்ளே பண்ணும்போது பிபி ஹவுஸில் அவர் ஸ்பெண்ட் பண்ண டேஸு ஆக்சுவலாக நல்ல நினைவுகளாக தான் காமிச்சாங்க. அவருடைய கேப்டன்ஷிப் பற்றி இது பற்றிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா லாஸ்ட் வீக் கலையரசனுக்கு வந்து அவரை யார் நாமினேட் பண்ணாங்கன்னெலாம் காமிச்சாங்க. இவருக்கு அப்படியெல்லாம் காண்பிக்கப்படவில்லை. நல்ல நினைவுகளாகவே இவர் ராதர் அரோரா கிட்ட பேசிகிட்டு இருந்ததோ அந்த மாதிரியான விஷயங்கள் கூட காமிக்கலை. உடனே உள்ளே போகலாமா, மொத்தமாக சேர்ந்து கருத்தை சொல்கிறீங்களான்னு ரொம்ப சிம்பிளாக எல்லாரும், அதாவது பேசாமல் இருந்தீங்கன்னா இதோ நான் வெளில நிற்கிறேன்ல, இதுதான் உங்களுக்குமான இதுவாக இருக்கும், ஸோ நல்லா விளையாடுங்க, ஓப்பன் அப் ஆகுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் கிறிஸ்பாக சொல்லிட்டு வெளில வந்துட்டார் பையன். ஒழுங்காக போயிருக்கலாம். எமோஷ்னலாக அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணி ஹக் பண்ணி என்னென்னலாமோ பண்ணி அவரை வெளில அனுப்பிச்சி வச்சார். போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னா சொல்லுங்கன்னாரு. எனக்கும் அரோராக்கும் உள்ளே இருந்தது ஃப்ரெண்ட்ஷிப் தாங்கன்னு வாயை திறக்க, தம்பி உன் வாய் தான் உனக்கு சனி, வாயை மூடிட்டு கிளம்பி போயிடுன்னு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. பாரு ஆன் கேமரால அவங்க அம்மா கிட்ட எனக்கு தெரியும் உனக்கு தெரியும்னு எனக்கு பிடிச்சா மட்டும்தான் ஒருத்தரோட நான் பர்சன்கிட்ட பேசுகிறேன், நான் வந்து உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கரெக்டாக தாம்மா இருக்கேன். அப்போ உங்கள் அம்மா வருத்தப்படுவாங்கங்கிறது இருக்குல்ல உங்களுக்கு, ஒரு பெண்ணை மட்டும் இப்படி சொல்லக்கூடாது, ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும். பிரஜினை தான் சொன்னார், ஒரு பொண்ணுக்கு மட்டும் இல்லை ஒரு பையனுக்கும் இது உண்டு, என்ன உலகம் வெளியில் தவறாக பார்க்கறதுக்கு நான் ஆளாக மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ இது வந்து பையன் பொண்ணு, எகெயின் விஜய் சேதுபதி சாருக்கும் இந்த இது, because இது பையன் பொண்ணுங்கிற வேறுபாடு கிடையாது. நம்ம துஷார் தப்பாக நடந்துட்டாங்கிறதுனால தானே இன்னைக்கு வீட்டை விட்டே வெளில அனுப்பினீங்க. ஸோ இது எப்படி நீங்கள் பாருகிட்ட மட்டும் சொல்ல முடியும், ஒரு பொண்ணை இப்படி தான் சொல்லி அடக்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே இன்றைய நிகழ்வுகள். நாளைக்கு இன்னொருத்தர் வெளில போக போகிறாரு சண்டே அன்னைக்கு, அது யாருன்னு நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு சாண்ட்ராக்கும் நிறைய அப்ளாஸ் கிடைக்கும் என்று நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.